ஒரே ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோம். ஆண்டவரே எங்களோடு கூட பேசும்படியாக இந்த நாட்களிலே தேவன் வைத்திருக்கிற இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே கிருபையுள்ள வார்த்தையாக பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே ஸ்தோத்திரம், மகிமையுள்ள தேவனாக மகிமையுள்ள கர்த்தனாக வெளிப்பட்ட ஆண்டவருடைய மகிமை ஓ இந்த இடத்துல ஆண்டவரை உலாவுகிறதற்காக கிருபையுள்ள வார்த்தைகள் பிள்ளைகளுடைய இருதயங்களை சிந்தைகளை மாற்றும்படியாக ஆண்டவரே பரத்திலிருந்து வருகிற வார்த்தையின் வெளிச்சம் இவருடைய வாழ்க்கை முழுவதும் மாற்றும்படியாக, இருளின் கிரியையிலிருந்து கர்த்தர் இவர்களை விடுதலையாக்கும்படியாக ஆண்டவரே வசனத்தினுடைய ஜீவன் வசனத்தினுடைய வெளிச்சம் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளாகும் கடந்து வரும்படியாக இதற்கு விரோதமாக எழும்புகிற சகல அந்தகாரத்தினுடைய இருள் இயேசுவின் நாமத்தில் சுட்டு எரிக்கப்பட்டு போகும்படியாக தெய்வத்தினுடைய மகிமையுள்ள கரத்தை கர்த்தர் நீட்டி இவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனம் ஆண்டவரே இந்த பைபிள் ஸ்டடியில நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம் இந்த வசனத்தினுடைய ஜீவன் இன்றைக்கு வந்தது நல்லது என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். பிரயோஜனம் உள்ளவன் சாமி நீர் மாத்திரம் பேசும் ஆண்டவரே, இயேசுவின் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென். எடுத்து வாசிங்க. சங்கீதக்காரனுடைய புஸ்தகம் தீர்க்கதரிசியாகிய சங்கீதம் தாவீது எழுதினது நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை பாருங்க. முதல் வசனத்தை மாத்திரம் படிப்போம், நேரம் குறைவா இருக்கிறதுனால. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார்,
தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து
கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார்.
அவனை உயிரோடே வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான்.
பாருங்க, பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான்.
உன் சத்துருக்களின் இஷ்டத்தின்படி அவனை ஒப்புக்கொடீர்.
அவனுடைய எதிராளிகளுக்கு மத்தியிலே அவனுடைய சத்துருக்களுக்கு மத்தியிலே தேவன் அவனை அப்படியே நிர்ம நிர்விசாரமாக விட்டு விடாமல்
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை
அவனுடைய வியாதியையும் கர்த்தர் மாற்றுவேன் என்று தேவன் இங்கே ஒரு வாக்குத்தத்தம் போல கொடுக்கிறார். நல்லா கொஞ்சம் கவனமாய் கேளுங்க. இது ஒரு பைபிள் ஸ்டடினால கொஞ்சம் உங்களுடைய கண்கள் திறக்கும்படியாக சில காரியங்களை தேவன் இடைப்பட்டு சொன்ன காரியங்களை உங்களிடம் சொல்லிக் கொண்டு வர கர்த்தர் உதவி செய்வாராக. ஒரு முக்கியமான ஒரு வெளிப்பாடுன்னு கூட சொல்லலாம். தாவீதுக்கு வெளிப்படுத்தப்பட்டது உங்களுக்கும் இந்த நாட்களில் வெளிப்படுகிறது. நல்லா பாருங்க. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். கையை பிடிச்சு சொல்லுங்க, கையை பிடிச்சு இந்த வசனத்துக்காக. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். சரி, முதல்ல சிறுமைப்பட்ட மனிதர்கள்லாம் பொதுவா ஜெபம் பண்ணும்போது இப்படி சிறுமைப்பட்ட ஜனங்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்ப சிறுமைப்பட்டவர்கள், அப்ப சிறுமைப்பட்டவன் மேல பொதுவா சிந்தையுள்ளவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மூன்று காரியங்களை ஆண்டவர் அங்கே தாவீது மூலமாக சொல்லுகிறார். முதல்ல பாருங்க, என்னது? அவனுக்கு தீங்கு நாட்கள் ஒரு மனிதனுக்கு, எல்லா மனிதனுக்கும் பூமியிலே வரும். அது என்ன சொல்றது? ஆண்டவரை அறிந்து கொண்ட பிள்ளைகளுக்கும் வரும், ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கும் வரும் என்று பிரசங்கி சொல்லுகிறான். நல்லா கவனமாய் கேளுங்க.
அப்படிப்பட்ட தீங்கு நாள் உங்களுக்கும் எனக்கும் வந்தாலும் கர்த்தர் அவனை என்ன செய்வாரா? விடுவிப்பேன் என்று ஆண்டவர் இங்கே வாக்கு கொடுக்கிறார். நல்லா கொஞ்சம் கவனமாய் கேட்டுங்க. ரெண்டாவது காரியம், அதே இந்த சிறுமைப்பட்டவன் மேல உங்களுக்கும் எனக்கும் சிந்தை இருக்கும் பொழுது ரெண்டாவது காரியமாக என்ன செய்கிறார் ஆண்டவர்? உங்களுக்கும் எனக்கும் எதிராளிகள் நிமித்தம், சத்துருவினால் வரும் சோதனைகள் நிமித்தம், சத்துரு உங்களையும் என்னையும் மேய்ந்து போட்டு உழுதுபட்ட ஒரு நிலம் போல நீங்கள் நானும் கடந்து போய் கொண்டிருந்தாலும் அந்த பகுதிகளுக்குள்ளாக சத்துருவினுடைய போராட்டத்துக்குள்ளாக நீங்கள் நானும் நிற்க முடியாமல் பலவீனப்பட்ட அநேக நேரத்தினால சத்துரு உங்களை என்னையும் மேற்கொண்டு ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் நானும் கடந்து போனாலும் ஆண்டவர் இரண்டாவதாக ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த சிறுமைப்பட்ட மனிதன் மீது, சிறுமைப்பட்ட ஜனங்கள் மீது, சிறுமைப்பட்ட ஆத்துமாக்கள் மீது நீங்கள் நானும் கரிசனை உள்ளவர்களாக சிந்தையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் இரண்டாவது உங்களுக்கும் எனக்கும் விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் வாய்க்காதே பண்ணுவேன் என்று இரண்டாவதாக அவர் வாக்கு கொடுக்கிறார். கவனமாய் கேளுங்க. எதிராளிகள் நிமித்தமாக போராட்டங்களும் சத்துருவின் நிமித்தமாக நீங்கள் நானும் ஒடுங்கி போகும் பொழுது ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து தேவன் தம்முடைய என்ன செய்யுது வார்த்தையினாலே கிரியை செய்யக்கூடிய ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தெய்வமாக இருக்கும் பொழுது உங்களுடைய சத்துரு பின்னிட்டு திரும்பி ஓடுவார்கள். அல்லேலூயா. பக்கத்துல கையை பிடிச்சு கேளு, சத்துரு உன்னை பின்தொடர்ந்து வர்றானா? உன்னை ஏறி மிதிச்சிட்டு போறானா? எங்க பிரதர் என்ன சொல்றது, அவன் வரல வரலன்னு நினைச்சேன், என்னை பின்னாடியே துரத்திக்கிட்டே வரான். நானும் மனாமாவை தாண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கிறேன், பின்னாடியே தான் வந்துகிட்டு இருக்கான். நான் சொல்றது புரியுதா? ரெண்டாவது காரியம், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையா இருந்தால், ரெண்டாவது எதிராளிகள் நிமித்தம் சத்துருவினால் வரும் போராட்டங்கள் காரியத்தில் இது கர்த்தர் உங்களை என்னை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொன்னவர். மூன்றாவதாக ஆண்டவர் இந்த சிறுமைப்பட்ட ஜனங்கள் மீது இந்த சிந்தை இருக்கும் பொழுது மூன்றாவது காரியமாக ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறதை காண்பித்துக் கொடுக்கிறேன். அந்த மூன்றாவது வசனத்தை படிங்க. ஆ
அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர்.
பாருங்க, மூன்றாவது, பலவீனப்பட்டு சுகவீனப்பட்டு நெடுநாள் நீங்கள் நானும் பலவீனத்தினாலேயோ இல்லை சுகவீனத்தினாலேயோ சோர்ந்து போய் வியாதினாலே கஷ்டப்படுகிற அந்த மனிதன், ஒரு மனிதன் சிறுமைப்பட்ட ஜனங்கள் மீது சிந்தையா இருக்கும் பொழுது மூன்றாவது காரியமார் அவனுடைய வியாதி முழுவதையும் கர்த்தர் மாற்றி போடுகிற தெய்வமாய் இருக்கிறார். கைகளை தட்டி இந்த இயேசுவை மகிமைப்படுத்து. ஒரு ரகசியத்தை தாவீது மூலமாக கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுத்துகிறது. நிறைய நேரம் நம்ம என்ன செஞ்சிடறோம்னா, சடனா ஒரு தீங்கு வந்துருச்சு பிரதர், சடனா ஒரு போராட்டம் வந்துருச்சு பிரதர், சடனா சத்துரு பெரிய அப்படியே என்ன ஏறி வர்றாங்க பிரதர். அப்ப அவன் எழுதும் போது எழுதுறான், என்ன செய்யுது, நானு ஆண்டவரே நான் கையை சாப்பிட்ட என்னோடு கூட இருந்தவன் என்னுடைய ஃப்ரெண்டு என் மனுஷன் என்னை என்ன செய்யறான், ஏறி மிதிச்சிட்டு தலையில போறான். அவ்வளோ போராட்டங்கள் எனக்கு போகுது ஆண்டவரே. அதுக்கு பின்னாடி நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நேரம் இல்லாத சில காரியங்களை காண்பித்து கொடுக்கும்படியாக தேவன் என்னை உந்துதல் பண்ணுகிறதுனால சொல்லுகிறேன். அப்படி மூன்று காரியங்களிலிருந்து தேவன் உங்களையும் என்னையும் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நல்லா கொஞ்சம் புரிஞ்சுங்க. நீ சிறைப்பட்டு போயிருந்தாலும் கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்குகிற தேவனாயிருக்கிறார். மரித்தவனுக்காக நீ அழ வேண்டாம், சிறைப்பட்டு போனவனுக்காகவே கதறு அப்படிங்கிற சத்தம் உங்களை இன்றைக்கு தட்டி எழுப்பும்படியாக இந்த ஆண்டவர் இந்த இரவு வேளையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கவனமாய் கேளுங்க. ஆண்டவர் சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையுள்ளவன் பாக்கியவான். அவனை இன்னொரு காரியம் வைக்கிறார். அவனை அவன் பாக்கியவான் இந்த பூமியிலே வைக்கிறது, பூமியிலே இந்த இதுல எழுதும் போதே அவனுக்கு எனக்கும் பாக்கியவான் பாக்கியவதின்னு சொல்ற. பக்கத்துல கொஞ்சம் கையை பக்கத்துல சொல்லு, நீ பாக்கியவானா இருக்கணுமா, பாக்கியவதியா இருக்கணுமா? சிறுமைப்பட்ட ஜனங்களை கொஞ்சம் பாரு, இப்படியே போக வேண்டாம், இப்படி கொஞ்சம் பார்க்கணும். புரியுதா? விளங்குதா? சிறுமைப்பட்டவர்களை ஆண்டவர் பின்னாடி நான் காண்பித்துக் கொடுக்கிறேன். அதை பல கோணங்களிலே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் பார்க்கலாம், நம்மளுடைய பிராக்டிக்கல் லைஃப்ல. ஆனாலும் தேவனுடைய கிருபை. நான் ஐந்தாவதாக என்ன தெரியுமா? நீங்கள் நானும் இந்த பூமியிலே நெடுநாள் வைப்பதற்கு தேவன் இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறார். கைகளை தட்டி இந்த இயேசுவை மகிமைப்படுத்தி, நீங்கள் நான் இந்த பூமியில உயிரோட நெடுநாள் வாழ்ந்துனா ஐயா, நம்ம பண்ணக்கூடிய எந்த ஒரு காரியமும் இருந்தாலும் தேவனுடைய கிருபை ஒரு மனிதனுக்குள்ளாக கடந்து வரும் பொழுது ஆண்டவர் இங்கே ஒரு விசேஷத்தமுள்ள ஒரு சின்ன ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றாரு. என்ன தெரியுமா? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். ஐந்து காரியங்களிலே ஆண்டவர் உங்களை என்னையும் தப்பு வைக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த ஐந்து காரியத்தையும் பார்க்க நேரம் இல்லை. அந்த கோட்டு மட்டும்தான் உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். சில காரியங்களை மாத்திரம் ஆண்டவர் இடைப்படும்படியாக. சரி, கிறிஸ்துவின் சிந்தை எப்படிப்பட்ட சிந்தை, நம்மளுடைய சிந்தை எப்படிப்பட்ட சிந்தை? இந்த கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ள இருக்கணுமா? முதல்ல இந்த கிறிஸ்துவின் சிந்தை ஒரு சிறுமைப்பட்டவன் மேல். ஏன் சார் சிறுமைப்பட்ட மனிதனை கொண்டு வந்து ஆண்டவர் காண்பிக்கிறார்? ஏன் ஒரு ஐஸ்வர்யம் அவனும் மனுஷன் தானே? உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? பக்கத்துல கையை பிடிச்சு கேளு. கிளர்க்கும் மனுஷன் தானே, மேனேஜரும் மனுஷன் தானே, கிளர்க்கை பார்க்கும் ஆஃபீஸ் பாயும் மனுஷன் தானே, டைரக்டரும் மனுஷன் தானே. ஏ ஆஃபீஸ் பாய் ப்ளீஸ் கம். நம்ம என்ன செஞ்சிடறோம்? என்ன செஞ்சிடறோம்? வேலை பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லிக்கிட்டே இரு. அப்பதான் வேலை செய்ய, நம்ம வீட்டுல வேலை செய்யறாங்களே அவங்களும் மனுஷங்க தானே, அம்மாவும் மனுஷி தானே. அம்மா அப்படிமா, ஏ என்ன பொம்பளை என்ன வேலை செஞ்சியா செய்யலையா? நம்ம புரியுதா? புரியுதா? நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய இது. முதல்ல நம்ம மாற வேண்டியது பக்கத்துல சொல்லுங்க, சிந்தை. ஐயோ, நீ நிந்தை அடையாம இருக்கணும்னா உன் சிந்தையை மாற்றிக்க. இன்னைக்கு ஒரு பாட்டு போடுவோம்ப்பா. நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என்னால பாடாம இருக்க முடியாது, நேரம் போனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் எடுத்துக்குவேன் கண்டிப்பா, சரிங்களா? நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் கண்ணு மாறணும், என் சொல்லு மாறணும், என் கண்ணு மாறணும், என் சொல்லு மாறணும், என் சிந்த மாறணும் ஐயா உம்மை போலவே, என் சிந்த மாறணும் ஐயா உம்மை போலவே, நான் மாறவே ஆசைப்படுகிறேன். கைதட்டி பாடலாமே.
என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே, நான் மாறவே ஆசைப்படுகிறேன்.
படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் நடையும் மாறணும், என் உடையும் மாறணும். சொல்லுங்க,
என் நடை மாறணும்,
என் உடையும் மாறணும், என் சிந்த மாறணும் ஐயா உம்மை போலவே, என் சிந்த மாறணும் ஐயா உம்மை போலவே, நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் கசப்பு மாறணும், என் வெறுப்பு மாறணும், என் கசப்பு மாறணும், என் வெறுப்பு மாறணும், கோல் சொல்றது மாறணும், என் குறையும் மாறணும். நம்ம நிறைய என்ன சொல்லுவோம், கோல் சொல்றது சொல்லிட்டு இருப்போம். நம் கோல் சொல்றது மாறணும், உன் குறையும் மாறணும். நான் மாறவே நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன் ஏசப்பா, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் மாறவே ஆசைப்படுகிறேன். சகலபுருகினா என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. அநேக நேரத்தினால ஆண்டவரே நான் காயப்பட்டு பேசினேன். ஆண்டவரே ஒடுக்கப்பட்டவங்களை புரிந்து கொள்ளாமல் போன நாட்கள் உண்டு. ஆண்டவரே சிறைப்பட்டவனுக்காக நான் அழாத நாட்கள் உண்டு. ஆண்டவரே வெறுப்பு வெறுப்பா பேசி ஆண்டவரே நிர்மூலமாய் என்னுடைய குடும்பமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது பிரதர். ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில கடந்து போகிற பாதைகள் எனக்கே வெறுப்பா இருக்குது. நான் மாற முடியல, நான் மாறணும்னு ஆசைப்படுறேன், அதனால என்னால முடியல ஆண்டவரே.
அப்படின்னு சொல்றீங்களா? இந்த இயேசுவின் கிருபை உங்களை தொடுகிறது. இந்த இயேசுவின் கிருபை உங்களை மூடுகிறதை பார்க்கிறேன். இயேசுவே சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் மாறணும் சாமி, நான் ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறேன், நான் நிந்தையோடு இருக்கிறேன் சொல்லுங்க, எதிராளியோடு இருக்கிறேன், எதிரி என் மேல ஏறி மிதிச்சிட்டு போறான் ஆண்டவரே, ஜனங்களுக்கு புறஜாதிகளுக்கு மத்தியில நான் அவமானப்படுத்தப்பட்டவனாயிருக்கிறேன், அவமானப்படுத்தப்பட்டவளாயிருக்கிறேன், என்னுடைய நிந்தை கொடியது ஆண்டவரே. கலாபா துணாகலா. நான் மரித்தவனுக்காக அழுது கொண்டிருக்கிறேன், ஆனா சிறைப்பட்டு போனவனுக்காக நான் அழாம விட்டுட்டேன். என்னுடைய வாழ்க்கையில அவமானங்கள் தான் மிஞ்சி போய் அப்படியே குறுகி போய் நான் உட்கார்ந்துருக்கிறேன். ஜெபம் பண்ண முடியல, பைபிள் படிக்க முடியல, இந்த ஆண்டவர்கிட்ட நான் போய் நிதர்சனமாயினால நிக்க முடியல. என்னுடைய குற்ற மனசாட்சி என்னை குறைபடுத்தி கொண்டிருக்கிறது. தக்கா லாபு ரீதினா காரா லூக்குனாமா. Thank you Lord. ஆண்டவரே, நான் மாற விரும்புகிறேன். உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க. ஆண்டவரே, பரிதாபம் உள்ள மனிதனாக இருக்கிறேன். அநேக நேரத்துல திராட்சை செடியெல்லாம் வதங்கி போயிடுச்சு ஆண்டவரே. கனிதருன்னு நினைச்ச பிள்ளைகள் எல்லாம் ஒளிந்து போயிட்டாங்கப்பா. ஆண்டவரே, என்னுடைய குடும்பமும் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையும் ஆண்டவரே கர்த்தாவே பன்றி உழுகிற நிலத்தை போல ஆகிவிட்டது. என்னை மாத்த நான் ஒப்பு கொடுக்கிறேன். நான் மாறலைன்னா என் நிந்தை மாறாதுங்கிறது தெரியும்பா. கடினமா இருக்குது, உங்க கிருபை வேணும். சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க, உங்க கிருபை வேணும் ஆண்டவரே. சொல்லுங்க, எல்லா ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? நான் மாறவே ஆசைப்படுகிறேன். கொஞ்சம் ஆசை, துள்ளியோண்டு ஆசை மாத்திரம் போதும், வேற ஒண்ணுமே வேண்டாம். நான் மாறவே ஆசைப்படுகிறேன், என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. நான் மாறவே ஆசைப்படுகிறேன் அப்பா, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. குற்ற மனசாட்சி கொண்டு வருகிற ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிர்மூலமாக்குகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, தேவரீர் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் நான் பாவம் செய்தேன். என்னை கடினப்படுத்தவோ சிறைப்படுத்தவோ சத்துருவுக்கு அதிகாரம் இல்லை. Thank you Lord. நீ எந்த குறைவுள்ளவனாயிருந்தாலும் கூட வருகிற தேவனுடைய கிருபையின் பிரசன்னம், தேவனுடைய கிருபை இங்கே மூடுகிறதை பார்க்கிறேன். கர்த்தர் உங்கள் அருகாமையிலே இந்த கிருபையினாலே நிரப்புகிறார். உன்னை குற்றப்படுத்துகிற எல்லா நாவையும் நீ குற்றப்படுத்தும்படியாக ஆண்டவர் உன்னை மலைகளை உடைத்து நொறுக்கி குன்றுகளை மிதித்து போடும்படியாக தேவனுடைய வலது கரத்தினாலே புறப்படுகிற அந்த மகிமையுள்ள கரத்தின் வெளிச்சம் உன்னை ஆண்டவர் உருவாக்கும்படியாகவே அவர் உன்னை புதிய கருவியாக வணைந்து கொண்டிருக்கிறேன் என்று இந்த நாட்களில் இடைப்படுகிற தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். Thank you Lord. இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஸ்தோத்திரம்.